மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆர்த்திஸ் கிச்சனில் பார்க்க போகிறதுங்க பச்சைப்பயிறு கோஸ் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேங்காய் எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. அவங்கவுங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிச்சிருக்கோ ஊற்றிக்கோங்க. நான் கோஸ் பொரியலுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேங்க. கூட்டு, மோர் குழம்பு, கோஸ் பொரியல், இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். நல்லா எண்ணெய் காயட்டுங்க. காஞ்சதும் கடுகு ஒரு சிட்டிகை போட்டுக்கலாங்க. நம்ம போட்ட கடுகு பொரிஞ்சிட்ருக்குங்க. நம்ம பாசிப்பருப்பும் வெள்ளை உளுந்தும் அவங்கவுங்களுக்கு எது வேணுமோ போட்டுக்கோங்க. நான் பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். கடலப்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அப்படியே சீரகம் டேஸ்ட்டு பிடிச்சவங்க சீரகம் போட்டுக்கோங்க. இந்த கோஸ் பொரியலுக்கு இது ரொம்ப சுவை கொடுக்குங்க. போட்ட பொருளெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ பெரிய வெங்காயம் அரைவாசி எடுத்து அறுத்து வச்சுருக்கேன், அதை அப்படியே போட்டுக்கலாங்க. அப்படியே மல்லி கருவேப்பிலையும் போட்டுடலாம். அப்படியே ஒரு வரமிளகா போட்டுக்கலாங்க. அப்படியே பச்சை மிளகா, பழுத்த பச்சை மிளகா ஒன்று இருந்தது, அதை அறுத்து நான் போட்டுட்டேங்க. இப்போ இது நல்லா வதக்கி கொடுக்கலாங்க. நல்லா இது வதங்கட்டுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம அப்படியே கோஸ் போட்டுக்கலாங்க. கோஸ் நல்லா பொடியாக அறுத்துட்டு தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சு போடணுங்க. போட்டுட்டோம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா பெரட்டி கொடுக்கலாங்க. இப்போ என்ன பண்ணலாங்க, இந்த பாசி பயிரை நான் ஒரு வேக்காடு குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்படியே போட்டுக்கலாங்க, இதோடையே போட்டுக்கலாங்க. போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதை அப்படியே வேகட்டுங்க. நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க பச்சைப்பயிறு. பச்சைப்பயிறு கோஸ் பொரியலுங்க. போட்டுட்டு இப்போ அப்படியே மூடி வச்சிடலாங்க. நல்லா வேகட்டுங்க. வெந்ததும் பார்க்கலாங்க. கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை பல்சில் போட்டு நம்ம அடிச்சுக்கலாங்க. இதோடய 2 சீரகம் போடுறதுனா போட்டுக்கலாங்க. பாருங்கள், கால் சிட்டிக்கு என்ன அப்படியே சீரகம் போட்டுட்டோம். இது பல்சில் அடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாங்க. சூப்பராக வெந்திருக்குங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், நல்லா வெந்துருச்சுங்க. கோஸு பச்சைப்பயிறு எல்லாமே நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம ஒரு 2 வேக்காடு வேக வச்சு பச்சைப்பயிறு போட்டிருக்கோம். குக்கரில் 2 சவுண்டு விட்டு கூட எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ என்ன பண்ணலாம், தேவையான அளவு தேங்காய் பூ அவங்கவுங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் சீரகம் போட்டு நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை அப்படியே பிரட்டி கொடுத்துக்கலாங்க. சூப்பரான பச்சைப்பயிறு கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள். என் சேனலை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்லதொரு வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.